அடியே, எவடி அவ வீட்டுக்குள்ள? வாங்கடி வெளிய, வெளிய வாங்க. என் பிள்ளைய பார்த்தா உங்களுக்கு என்ன அனாதை மாதிரி இருக்கா? யாரடி கேட்டது உன் வீட்டு பண்டமும் பொருளும்? ஏன் என் பிள்ளைக்கு ஏதாவது வேணும்னா எனக்கு வாங்கி தர தெரியாதா? அண்ணன் எப்ப சாவான் தின்ன எப்ப காலியாகும்னு கிடக்குற அளவுல இருக்கு. என் நெட்டகாலி வாடி வெளிய. என் வாழ்க்கையை கெடுத்த சிரிக்கி என்னைய கெடுத்தது மட்டும் இல்லாத என் பிள்ளைய சேர்த்து கெடுக்க பாக்குற பத்தியா? நானும் சரி எதுவும் சொல்லக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது, சேத்து மேல கழுத்துக்கு போட்டா நம்ம மேல தானே தெரிக்கும்னு நானும் ஒதுங்கி ஒதுங்கி போறேன். ஆனா நீ என்ன எப்ப பாரு என்கிட்ட இடைஞ்சல் பண்றீங்க? என் புருஷனை தான் மைய வச்சு மயக்கிட்டேன், இப்ப என் பிள்ளைய மயக்கலாம்னு பாக்குறீங்க. பண்டம் வாங்கி கொடுக்கறாளாம் பண்டம். வெளிய வாடி, வெக்கமான சூடு சொரண உனக்கு ஒண்ணு வந்து உடம்புல இருக்கா இல்லையா? பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு இழுத்து இழுத்து கதவை சாத்திப்பா. நீ மட்டும் என் கையில மாட்டின அவ்வளவுதான், உச்சி முடிய பிடிச்சு ஆஞ்சிருவா ஆஞ்சி. மானங்கட சிரிக்கி மானங்கட சிரிக்கி. கொஞ்சமாவது அவளுக்கெல்லாம் சூடு சொரண இருந்தா தானே நம்ம கிட்ட வச்சுக்க மாட்டா. பண்டம் வாங்கி கொடுக்கறாளாம் பண்டம் என் பிள்ளைக்கு. ஏன் இத்தனை காலமா என் பிள்ளைய வளர்க்க தெரிஞ்சு எனக்கு வாங்கி தர தெரியாதே? அப்படியே என் பிள்ளை ஒண்ணும் இல்லாத அனாதையா அப்படியே தெருவுல வெக்கிக்கிட்டு நிக்குது. இவ யாரு? இவ என் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க? இவள சொல்லி என்ன பண்ண? இவள வச்சு ஆடுற மாதிரி ஒரு பையன். ஏலே ஏலே பணம் இருக்கான், வெளில வாயா, வெளியில வா. என்னையா உன் சின்ன பொண்டாட்டி உன்னைய உள்ள வச்சு பூட்டிட்டாளா? உன் ஒட்டு வேணா உறவு வேணான்னு சொல்லிட்டு தானே ஒதுங்கி இருக்க. அப்புறம் என்ன புள்ள மேல உனக்கு பாசம்? புள்ள மேல பெத்த புள்ள இருக்கா செத்துச்சான்னு கண்டுக்க துப்புல பண்டம் வாங்கி தரானா பிள்ளைக்கு? இலே மரியாதையா வெளிய வர போறியா இல்ல ஊட பூந்து உன்னை வெட்டுவேன்? சரி தாலி கட்டிட்டானே அந்த பாவத்துக்காவது அந்த மனுஷனை சும்மா விடலாம்னு பார்த்தா என்ன அந்த சிலுக்கு தான் சொல்லி கொடுக்கறாள உனக்கு? வெளியில வரல வரவ.
என்ன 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 இப்ப எதுக்கு என் வீட்டு வாசல்ல வந்து நின்னு கத்திக்கிட்டு கிடக்குற? என்ன பிரச்சனையா உனக்கு?
அடி என் சக்களத்தி, உன்னைய தாண்டி தேடிக்கிட்டு கிடக்குறேன். உன் ஒட்டு வேணாம் உறவு வேணாம்னு சொல்லி தானே உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டேன். அப்புறம் என்னடி என் பிள்ளை கூட உனக்கு பாசம்?
என்ன என்னம்மா வாம்பிள்ளை என் பிள்ளைன்னு பிரிச்சு பேசிக்கிட்டு நிக்கிறேன்? அது நம்ம பிள்ளை, உனக்கு என்ன உரிமை இருக்கு அதே உரிமை எனக்கும் இருக்கு.
அடி என் சாக்க, என்னது நம்ம பிள்ளையா? யார் பிள்ளை யாருக்குடி சொந்தம்? ஆடு பாக குட்டி வரவாமே, மரியாதை கெட்டு போயிடும் பாத்துக்க. நீ இந்த வார்த்தையை சொன்னதுக்கு விளக்க மத்த கொண்டு உன்னைய நான் அடிச்சு துரத்திருக்கணும். போனா போதே பொட்டச்சி எட்டுன்னு விட்டு வைக்கிறேன்டியே.
நீ என்ன என்ன போனா போதுன்னு விட்டு வைக்கிறது? நான் தான் இம்புட்டுனாலும் உன்னைய போனா போதுன்னு அந்த வீட்டுல இருக்க விட்டு வச்சிருக்கேன். சரி பாவமாச்சே, நம்ம புருஷங்காரன் விரட்டி விட்டுட்டானே, நம்ம அக்கா மாதிரி தானே அது, பாத்துக்கலாம்னு சொல்லி பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தா அதை கொண்டு வந்து ஏன் மஞ்சள் தூக்கி போடுவியா?
நீ யாருடி எனக்கு பாவம் பாக்க? நீ யாரு? நன்றி கெட்டவள. உனக்கெல்லாம் கொஞ்சமாவது நன்றி இருந்தா என் புருஷனை வளைச்சு போட்டு போயடி நீ.
இந்த பாரு, அவர் உனக்கு மட்டும் புருஷன் கிடையாது, எனக்கும் தான்.
ஆ, சொல்லுவேன் நல்லா உனக்கும் தான் புருஷனே. எங்க இருக்கான் அவன்? அந்த ஏடுபட்ட பையன் எங்க இருக்கான்? இன்னைக்கு அவனை பிடிச்சு உழுக்கிற உழுப்புல அவன் எனக்கு ஒரு முடிவு சொல்லி ஆகணும். என்னதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கான்? இப்படி எப்ப பாரு கண்ட கண்ட சிரிக்கி கிட்ட எல்லாம் பேச்சு வாங்குறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா? அவன் தொல்லைய வேணாம்னு தானே அவனை தொலைச்சு கட்டினேன்.
இந்த மாதிரி அக்கா, எதுவும் பேசுறதா இருந்தா என்கிட்ட பேசுக்க. ஆயிரமே இருந்தாலும் அவர் உனக்கும் தாலி கட்டியிருக்காரு, எனக்கும் தாலி கட்டியிருக்காரு. இப்படி நடு தெருவுல அவரை அசிங்கப்படுத்தாத, சரியா?
அந்த எடுபட்ட மனுஷன் உனக்கு தாலி கட்டினா தாலி கட்டினான்னு நீ தானே சொல்லிக்கிட்டு திரிகிற? ஊர்ல யாரையாவது கேட்டு பாரு. என்னமோ மாப்பிள்ளை பொண்ணோட பார்த்து உன்னை அப்படியே நடு வீட்டுல கொண்டு வந்து விட்டு உனக்கு அந்த பையன் தாலி கட்டின மாதிரி இல்ல பேசுறேன். திருட்டுத்தனமா அவன் கூட ஓடி போனவதானடி நீ.
அக்கா அக்கான்னு என்னையே சுத்திக்கிட்டு கிடந்த பாவமாச்சுன்னு சொல்லி உனக்கு நான் சோறு பட்டதுக்கு கடைசியில நல்லா வச்சுட்டு போன பாரு ஆப்பு. அதுக்கானதுன்னு இப்ப என் பிள்ளையும் பிடிச்சுக்கிட்டேன். அப்படி நான் என்னடி உனக்கு துரோகம் பண்ண? என்ன துரோகம் பண்ண? என் புருஷனையும் எடுத்துக்கிட்டு என் பிள்ளையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு என்னை அனாதையா நிக்க வைக்கிறதுல உனக்கு என்ன ஆசை?
அந்த எண்ணெல்லாம் உனக்கு தான், எனக்கு ஒன்றும் கிடையாது. நம்ம பிள்ளையாச்சுன்னு சொல்லி பாசத்துல தான் பிள்ளைக்கு கொடுத்தேன். இந்த தெருவில் நாலு பிள்ளை திங்கிறத பார்த்துட்டு நம்ம பிள்ளை அப்படியே வெக்கி போய் நிக்குது. அது பார்க்க ஏன் மனம் தாங்க மாட்டேங்குது. நீயும் ஒன்றும் வாங்கி தர மாட்டேன், நானும் வாங்கி கொடுத்தா அதை வேணாம்னு சொல்லுவேன். இப்படியே இருந்தா என்னைக்குதான் நம்ம சேர்ந்து குடும்பம் பண்றது?
ஓ, உனக்கு அந்த நினைப்பு வேற இருக்கா? செத்து சுடுகாட்டுக்கு போனாலும் போவனே தவிர உன்னை அந்த வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்டியே. என் புருஷன்காரன் உன் பின்னாடி வந்த பிறகு என் அண்ணன் வீட்டுக்கு போக எனக்கு எம்பிட்டு நேரம் ஆயிருக்கும். ஆனா அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, அங்க போக கூடாதுன்னு வைராக்கியத்தோட இங்க இருந்து குடும்பம் பண்றேன்டியே. யார் உழைப்பிலையும் வாழல, யார் உழைப்பையும் திங்கல. நானா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு என் பிள்ளைகளுக்கு ஒவ்வொன்றும் செய்யறேன். என்னால முடிஞ்சதை என் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தா போதும். பணம் காசு நீங்க வச்சிருப்பீங்க, அதனால உங்களுக்கு இஷ்டப்பட்டதெல்லாம் நீங்க வாங்கி சாப்பிடுவீங்க. என் பிள்ளைய அப்படியெல்லாம் நான் வளர்க்க மாட்டேன்டி, இருக்கிறத கொடுத்து வளர்ப்பேன். இந்த பாரு, இனி அப்பங்காரன் அவன் இவன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போனா பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன். கொண்டு போய் எங்கேயாவது வித்துட்டு வந்துருவான் பாத்துக்க.
என்ன பேச்சு பேசுற? இல்ல என்ன பேச்சு பேசுற? புள்ளைகிட்ட பேசுற பேச்சா இது? எனக்குன்னு யார் இருக்கா எவரு இருக்கா சொல்லு. இருக்கிற எல்லாம் நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் தானே. ஏதோ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து குடும்பம் நடத்தலாம்னு நானும் எப்படியாவது உன் கையில காலில் விழுந்தாவது ஒன்னா சேரலாம்னு பாக்குறேன். ஆனா நீ ஒத்து வரவே மாட்டேங்கிறிய. அப்ப உனக்கு என்ன என்ன இவ நம்ம கூட வந்து சேர்ந்துட்டா இவளுக்கு நம்ம பங்கு கொடுக்கணுமே. நம்ம புருஷங்கார நம்ம கிட்ட பேசினா எல்லாத்தையும் பிடிக்கிப்பானு சொல்லிட்டு நீ சொத்தை ஆத்தியா போடுறதுக்காக உன் மாமியாரை சுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு வர. அந்த கிழவியும் அதெல்லாம் தெரிஞ்சுக்காம நீ தான் நல்லவ நீ தான் நல்லவன் நம்பிக்கிட்டு கிடக்கு.
என்னடி சொன்ன? என்ன சொன்ன? சொத்துக்கு ஆசைப்பட்டு மாமியார் பின்னாடி சுத்திக்கிட்டு வரேனா? அடச்சி, யாருக்கிட்ட வேணும் சொத்து? அந்த பாழப்பன மனுஷன் என்னை வேணாம்னு சொல்லிட்டு உன் பின்னாடி வந்தப்ப இந்த பிள்ளைகளுக்கு எத்தனை வயசுன்னு தெரியுமில்ல உனக்கு? இந்த ஏழு வருஷமா நான் இந்த பிள்ளைகளை காப்பாத்த எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? வரவும் போறவெல்லாம் என்னைய மேலும் கீழும் பாக்குறத நினைச்சு எத்தனை நாள் நான் செத்து போலாம்னு நினைச்சிருக்கேன் தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நீ எப்படி அடுத்த புருஷனுக்கு ஆசைப்பட்டிருப்ப?
இந்த பாருக்கா, நீ இன்னுமா என்னை நீ தப்பா தான் நினைச்சுக்கிட்டு இருக்க. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அந்த மனுஷன் என் கழுத்துல தாலியை கட்டிட்டாரு. நான் அன்னைக்கே வேணாம்னு சொல்லிட்டேன். ஆனா தொட்ட பாவம் விடாதுன்னு சொல்லி அவரு தான் என் கூடயே வந்துட்டாரு. நீயும் அதை புரிஞ்சுக்காம அவரை சந்தேகப்பட்டு என்னென்னமோ பேசிட்ட. சரி, ஆனது ஆச்சு போனது போச்சு, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வாழலாம்னு சொன்னா அதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிற. அந்த மனுஷன் என் கூட இருக்காருன்னு தான் பேரு. ஆனா எப்ப பாரு என் பொண்டாட்டி என் புள்ள என் பொண்டாட்டி என் புள்ளன்னு உங்களை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நீயும் சந்தோஷமா வாழாத, நானும் சந்தோஷமா வாழாத, எதுக்குக்கா இந்த வாழ்க்கை?
இந்த மாதிரி நெட்டகாலி, மறுபடி மறுபடி அக்கா சொக்கான்னு ஐஸ் வைக்கிற வேலையை வச்சுக்காத. யாரு என்ன எப்படி எங்க இருந்து வந்தவன் எல்லாம் எனக்கு தெரியும். அந்த மனுஷன் நல்லா சம்பாதிக்கிறான், பாக்குறதுக்கு அழகா இருக்கான், நிறைய சொத்து பத்து வச்சிருக்கான்னு சொல்லி தானே அவன் பின்னாடியே சுத்துனேன். அப்புறம் என்ன இப்ப நாயம் பேசுறான் நாயம். உன் மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு நினைச்சனடி. ஆனா அந்த ஆண்டவன் எனக்கு இப்படி ஒரு வழிகாட்டுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்த மாதிரி இதுதான் உனக்கு முதலும் கடைசியும். இனிமேட்டுக்கு என் பிள்ளைகிட்ட பேசுறது பழகுறது என் மாமியாரை கூப்பிடுறது அதெல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் உனக்கு.
இந்த உனக்கு பிடிக்கலையா அதோட நீ ஒதுங்கிக்க. உன் புள்ள உன் புள்ளன்னு எப்படி நீ சொந்தம் கொண்டாடுறியோ அதே மாதிரி அது எனக்கும் பிள்ளைதான். ஏன்னா என் புருஷனுக்கு அதுல பாதி உரிமை உண்டு. உனக்கு எனக்கு தான் ஆகாதுன்னா அதனால பிள்ளைங்க என்ன பண்ணும்? இந்த சின்ன வயசுல இந்த பிள்ளைங்க இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு இதுக்கு என்ன தலையெழுத்த சொல்லு? நீ தான் வீராப்பா யாரு வேணா எவரு வேணா எனக்கு சொந்த காலில் நின்று பண்ணு தனியா நிக்கிற. நாங்களா என்ன உன் கூட பேசக்கூடாது உனக்கு செய்யக்கூடாதுன்னு நாங்க என்ன கங்கணம் கட்டிக்கிட்டா திரியிறோம்?
இதோட நிறுத்துடியே. உன் எச்ச சோறும் உன் பிச்சை காசும் எனக்கு வேணாம். உன் வேலை ஏதோ அதை பாரு. உன் புருஷங்கார அஞ்சு நிமிஷம் நீ இல்லனா உனக்கு உசுறு போயிடும். போ போய் அந்த போக்கத்த பயலுக்கு எதுவும் பணிவிட செய்ய வேண்டியதுன்னு இருந்ததுன்னா பண்ணு. வந்துட்டான்.
தேக்கா இங்க பாரு தங்கமயில சொல்றது கேளுந்தா, இதை கொடுத்த பிள்ளைகிட்ட ஆசையா வாங்குச்சு, ஒன்னாவது எடுத்து சாப்பிட சொல்லு.
அதுல இருந்து ஒன்னு எடுத்து சாப்பிடுறது விஷத்தை குடிச்சிட்டு சாவறது ஒண்ணுதாண்டி.
இந்த வரடி குட்டச்சி, இப்ப நீ வேணா வசன வீராப்பா பேசிக்கிட்டு போல, ஆனா சாவுன்னு ஒண்ணு வரையில என் மடியில படுத்து தாண்டி நீ சாவ. என் கையால ஒரு வேளை தண்ணி வாங்கி குடிச்சாதான் உன் உசுறு போகும் பாத்துக்க.
அப்படி ஒரு நிலைமையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நான் நாட்டுக்கிட்ட தங்கிட வேண்டிய.
அப்பவும் வீடு புந்து வந்து உன்னைய நான் தான் காப்பாத்துவேன். பச்சை பிள்ளைய அடிச்சு இழுத்துட்டு போறது பாரு. இப்ப என்ன இது திங்கிறதுக்கு ஆளா இல்ல? நான் இருக்கேன்டி. ஒரு குண்டா சோறா இருந்தாலும் ஒரு ஆளா நான் சாப்பிடுவேன். கிடைச்சது மிச்சம்னு தின்னுட்டு போறதை விட்டுட்டு அவ பிள்ளைய கூப்பிட்டு கொடுத்த மாதிரி என் புதிய செருப்பால் அடிச்சுக்கணும். இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே வீரப்பா இவன் நிற்குவான்னு நானும் பாக்குறேன். ஒரு வேளை சோத்துக்கு வக்கலைனாலும் இவளோட தன்மானத்துக்கும் வீராப்புக்கும் குறை கிடையாது.
என்ன நெட்ட பொண்ணு, உனக்கும் உன் சக்காலத்துக்கு சரியான வாய் தகராறு போல. அவளை சும்மா விட்ட இந்த கடிகடி எதுவும் கடத்த எடுத்து அடிச்சு மண்டையை பழக்க வேண்டியதானே. புருஷங்காரன் இல்லாததுக்கு இந்த ஆட்டம் போடுறா. அவன் மட்டும் கூட இருந்தாருந்தானா அப்பா அவளை கையாலே பிடிக்க முடியாது. எதுக்கும் உன் புருஷனை பார்த்து உசாரா வச்சுக்க. அவனும் எப்ப திரும்புவான்னு தெரியாது. இந்த பக்கம் நீ கூப்பிட்டா உனக்கு சால்ரா தட்டுவாரு, அந்த பக்கம் அவ கூப்பிட்டா அவளுக்கு சால்ரா தட்டுவாரு.
ஆ என் குடும்பத்தை பார்த்துக்க எனக்கு தெரியும். போ, ஒரு சண்டை நடக்க பத்தாது, உடனே வந்துடுவோம் பஞ்சாயத்து பண்ண. உன்னை என்ன விளக்கத்திக்கு கூப்பிட்டாங்களா இங்க?
இது என்ன சின்ன பொண்ணு டப்பா? இந்த டப்பாய் கட்டி தான் இவ்வளவு சண்டையா? சின்ன பொண்ணு, என் பிள்ளைகளெல்லாம் பார்த்தா உனக்கு கண்ணுக்கு தெரியலையே என்ன? காட்டு பாக்கும் என்ன இருக்கு உள்ள? எதுவும் நிறைய பண்ட பணம் கொடுத்து வாங்கிருப்ப போல. அவ அவ சக்காலத்தை இருக்கிறத புடுங்க பாப்பா. நீ எல்லாத்தையும் கொடுத்தும் அவ உனக்கு மசங்களையே. அவகிட்ட இருக்கிற சொத்தை எப்படியாச்சும் எழுதி வாங்கலாம்னு நீயும் தான் திட்டம் போட்டுக்கிட்டு கிடக்குற. ஆனா உன் திட்டமெல்லாம் வீணா தானே போகுது.
வசந்திய என்ன அப்ப நான் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு காரணம் அந்த சொத்தை வாங்குறதுக்கா? தேவையில்லாத பேசுறத சொல்லிவிட்டா. ஓட
நீ இல்லனா இல்ல, இப்ப எனக்கு யாருமே எதுவுமே தரமாட்டாங்க.
அடியே பக்கத்துல கடை வரைக்கும் போறேன், வீட்டுக்கு எதுவும் வேணும்னா இப்பவே சொல்லிடு. அப்புறம் போயிட்டு வந்த பிறகு சத்த கடைக்கு போயிட்டு வாங்க மாமா, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
<laughs> நேத்து தானே மாமா சந்தைக்கு போனேன், எல்லாம் இருக்கு, நீங்க போங்க. எங்க எங்க ஐயா, இந்த வசந்தியா மாமா இருக்கிற நேரமா அதுவுமா வந்திருக்கா? இவன் மூக்க உரியறத பார்த்தாலே தங்கமயில வீட்டுல எதுவும் வலுவா நடந்திருக்கும் போலயே. நான் என்னத்த சொல்லுவேன்? நான் என் வாயால எப்படி சொல்லுவேன்? எங்க இந்த மாதிரி வசந்தியா, அக்கா சூடா மீன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு பொறுமையா பேசலாம். சத்தாங்க உட்காரு. புருஷங்காரன் இருக்கும்போது நான் எதுவும் சொல்லிடுவேனே அசம் நடக்கிறியா? மாமாய் மாமாய், உங்களை பார்க்கதான் வந்தேன். என்ன நடக்குது தெரியுமா? ஆசை ஆசையா ஊரை கூட்டி கல்யாணம் கட்டி வச்ச உங்க தங்கச்சிய அவ சக்களத்தி அந்த சிறுக்கி என்ன பாடுபடுத்தி எடுக்கிற தெரியுமா? சிட்டி எதுவும் சொல்லாதடி அந்த மனுஷங்கிட்ட. அவர் போன பிறகு நாம பொறுமையா பேசிக்கலாம். இரு, நீ சும்மா இரு. எத்தனை நாளைக்கு தான் மாமா கிட்ட மறைச்சு மறைச்சு வைப்பேன்.
என்னம்மா வசந்தி, என்ன பிரச்சனை?
தங்கமயில நல்லா தானே இருக்கா?
ஆமா இருக்கா நல்லா. தங்கச்சியை எங்கேயும் கட்டி கொடுக்க கூடாதுன்னு இந்த ஊருக்குள்ளேயே நாலாவது தெருவுல கட்டி கொடுத்தீங்க. ஆனா என்ன, அவ சிரிப்பா சிரிச்சு அவ கதை நார் நார்னு தெரு தெருவா நார் அடிக்கிறா அந்த நெட்டகாலி. ஐயோ, அங்க ஒண்ணு நடந்தா இவ ஒன்பதா வந்து சொல்லுவாளே. இது தெரிஞ்சுதான் இவர் இல்லாத நேரத்துல இவ்வளவு வர சொல்றது. இப்ப சாமானியமா இவர் இருக்கிற நேரமா பார்த்து வந்துவிட்டா என்னென்ன தள்ளி போட போறா, என்னென்ன பத்த வைக்க போறான்னு தெரியல.
என்னம்மா என்ன பிரச்சனை? அந்த நெட்ட பொண்ணுகிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் என் தங்கச்சி கிட்ட எதுவும் வச்சுக்க கூடாதுன்னு. ஏன் அந்த பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கு?
ஏங்க மாமா, என்ன நீங்க அவங்க குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அதையெல்லாம் நம்ம போய் கேட்டுக்கிட்டு நிக்க முடியுமா? இவ எதை சொல்றானோ அதை நம்பிக்கிட்டு. ஏக்கா என்னக்கா, அப்ப உன் நாத்தனாகாரி இப்படி சிகிச்சை சின்ன பண்ணமா ஆவறது உனக்கு சந்தோஷமா இருக்கு? எத்தனை முறை உன்கிட்ட வந்து சொல்லிருப்பேன். போன முறைக்கு அதுக்கே அவ புருஷன் அடிக்கிறதுக்கு வந்தாரு, அதை வந்து சொல்லு கூட நீ எதுவும் கேட்கல. ஏடியே என்னடி நீ, இன்னைக்கு அவங்க அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி நீ வந்து சொல்லி என் புருஷன் போய் கேட்க அண்ணனுக்கு தங்கச்சிக்கு முறைப்பாயி இப்ப அண்ணன் இல்ல தங்கச்சி இல்லன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் போய் கேட்டுக்கிட்டு நிக்க சொல்றியே?
அப்படியே கேட்காமலே இருந்தா என்னமா அர்த்தம்? அப்ப அவளுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தானே அந்த பொண்ணா அந்த அவனும் அப்படி அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரியா சொன்னீங்க மாமா, சரியா சொன்னீங்க. நீங்க வாங்க, இப்பவே வந்து என்ன ஏதுன்னு கேட்டாதான் அவளுக்கு ஒரு வழி கிடைக்கும். பாவம், அந்த இடத்துக்குள்ள குடும்பம் நடத்த எம்பிட்டு பாடுபடுறா தெரியுமாவ? ஒரு நாள் நிம்மதியா உட்காந்து கஞ்சி குடிக்க முடியல அவளால. அந்த நெட்டகாலி அந்த கொடுமைப்படுத்தி எடுக்கிறா. சொத்து சொத்து சொத்துன்னு மாமியார் மருமகளை நிம்மதியா இருக்க விடுறது கிடையாது. நேத்து என்னமோ பண்டம் வாங்கிட்டு வந்துருப்பா போல இருக்கு. இந்த பிள்ளைய பார்த்து சோலாம் பக்கத்து சிரிக்கி பிள்ளையெல்லாம் ஏன்டி என் வாசல்ல வந்து நிக்குதுன்னு பிள்ளைய தள்ளி விட்டதும் இல்லாம துரத்தி விட்டுருக்கா அந்த நெட்டகாலி.
அந்த பொண்ணு அப்படியா பண்ணிச்சு? ஏன் என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு நான் இல்லையா? அதுகளுக்கு எதுவும் வேணும்னா செய்யறதுக்கு நான் இருக்க. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்லியிருக்கு? வசதி வாடி, இன்னைக்கு அந்த பொண்ணை சும்மா விடக்கூடாது. இன்னைக்கு என் மச்சானுக்கு இருக்கு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு வர வேண்டியதான். இன்னைக்கு அவனையும் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுற அந்த பிள்ளையும் கொல்லாம விட மாட்டேன்.
அம்மா என்ன மாமா நீங்க என்ன நீங்க சாம இருங்க. அவங்க குடும்ப பிரச்சனையை அவங்க பாத்துக்குவாங்க மாமா. தேவையில்லாம நமக்கு எதுக்கு, வேணாம் விடுங்க. ஏக்கா நீ சும்மா இருக்கா, நீங்க வாங்க மாமா. இன்னைக்கு அந்த நெட்டகாலிக்கு ஒரு முடிவு கட்டணும்.